டோக்கன் நம்பர் நூத்தி பத்து. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் நூத்தி பத்து, கவுண்டர் நம்பர் நாலுக்கு போ.
டோக்கன் நம்பர் நூற்றி பத்தா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மோடி சொல்றாரு, உலக ஜனநாயகத்துக்கு இந்தியா தான் தாயின்னு. ஆனால் நடைமுறையில் அந்த தாயை எந்த அளவுக்கு மோடி அரசு மானபங்கப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை நாம் நன்றாக பார்க்கலாம். ஃபினான்ஷியல் டைம்ஸ் பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய இந்த தலையங்கமும் அல் ஜசீராவில் வந்திருக்கக்கூடிய செய்தி கட்டுரையும் இந்தியாவில் இந்த முறை இந்தியாவின் பதினேழாவது பொதுத் தேர்தல் நேர்மையாக நியாயமாக நடக்குமா என்கின்ற சந்தேகத்தை கிளப்பி இருக்கிறது. இது ரொம்ப நியாயமான சந்தேகம். இவனுங்க உலகத்தில் இருக்க எல்லா நாட்டை பற்றியும் பேசுவானுங்க. ஆனால் உள்ளூரில் அட்டி அட்டுழி நடக்குது, அநியாயம் நடக்குது, அராஜகம் நடக்குது, அழிச்சாட்டம் நடக்குது, பஞ்சமா பாதகம் நடக்குதுன்னா அதை பற்றி யாராவது கருத்து சொன்னாங்கன்னா இருக்கவே இருக்குது தேசபக்தி. சிவசங்கர் மேனன் முன்னாள் வெளியுறவுத்துறை செயலாளர் அழகாக ஹிந்துல பேசியிருந்தார். மிக மிக ஆபத்தான விளைவுகளை உண்டாக்கக்கூடிய காரியத்தை ஜெய்சங்கரும் மோடியும் செய்கிறாங்கன்னு அவர் சொல்றார். இன்னைக்கு சர்வதேச உறவுகளில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய காரியங்களை மோடியும் ஜெய்சங்கரும் செய்கிறாங்க. மோடி செய்கிறாருன்னா ஜெய்சங்கர் புத்தி எங்கெங்க போச்சு? ஜெய்சங்கர் ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர், அவர் இப்படி பேசலாமா? அவர் ஒரு டிப்ளமாட் இல்லை. நாலாந்தர அரசியல்வாதியை விட கீழ்த்தரமாக, கேவலமாக, இழிவாக நடந்து கொள்கிறார் ஜெய்சங்கர். இந்த ஆள்லாம் எப்படி வந்து ஃபாரின் சர்வீஸ் ஆஃபீஸராக இருந்தாருன்னே புரியல நமக்கு. இது சர்வதேச அளவில் இந்தியாவுக்கு எவ்வளோ பெரிய ஒரு தலைகுனிவு. இது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு. விஷயம் அறிஞ்ச bureaucrats, retired and serving bureau காரி துப்புறாங்க ஜெய்சங்கரை. இவர் இப்படிலாம், இவர் ஒரு மோடி அரசியல்வாதி எதை வேணா பேசுவார், ஐஎஃப்எஸ் ஆஃபீஸருக்கு இது புத்தி வேணான்றாங்க. இதில் இந்த ஹோல் டிராமால ஜெய்சங்கரோட பிஹேவியர் தான் அருவருப்பின் உச்சம். அந்த ஆளுக்கு புத்தி சுத்தமாக கெட்டு போச்சு. கேவலமாக இருக்கு அவரோட பிஹேவியர். அதாவது பதவிப்படுத்தும் பாடு. அவர் கடைசி காலத்தில் தான் பேரை கெடுத்துக்கிறாரு.
வணக்கம், இது தமிழ்குரலின் மெய்ப்பட பேச. இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார். இந்தியாவினுடைய மிக பெரும் ஜனநாயக பெருவிழா அப்படின்னு நம்ம தேர்தல்களை சொல்லுவோம். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் பல காரணங்களுக்காக India is in the limelight for the wrong reason அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு ஃபேரான கிரவுண்ட் இல்லை. முழுக்க முழுக்க மோடி அரசு எல்லாத்தையுமே வந்து ஈக்குவல் பிளே கிரவுண்ட் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியான இன்டர்நேஷ்னல் மீடியாஸ் இப்போ ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பல காரணங்கள். அந்த ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்லுது, குறிப்பாக ஃபினான்ஷியல் டைம்ஸில், அல் ஜசீராலெல்லாம் பல விதமான தலையங்கங்கள் எழுதப்பட்டு நம்ம பார்க்குறோம். என்ன மாதிரியான விஷயங்கள் பேசப்படுது சார்?
ஆமாம், இது வந்து மதர் ஆஃப் டெமோக்ரஸின்னு மோடி சொல்கிறாரு. ஆனால் தேர்தல் அறிவிப்பு வந்த பிறகு, நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு பிரதான எதிர்க்கட்சி காங்கிரஸ் கட்சியோட வங்கி கணக்குகள் முடக்கப்படுகின்றன. இரண்டு முதலமைச்சர்கள் கைது செய்யப்ப ஒரு நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னால் கைது செய்யப்பட்டார். ஒருவர் அவராது ரிசைன் பண்ண பிறகு, சிஎம்லேருந்து ரிசைன் பண்ண பிறகு கைது செய்யப்பட்டார். கெஜ்ரிவால் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு முதலமைச்சராக இருந்து கைது செய்யப்பட்டு இன்னமும் முதலமைச்சராக தொடர்கிறார். பிரதான எதிர்க்கட்சி தலைவர் முதலமைச்சர் கைது செய்யப்படுகிறார், பிரதான எதிர்க்கட்சியோட வங்கி கணக்குகள் முடக்கப்படுகின்றன என்பது ஜனநாயகம் இந்தியாவில் கேலிக்கூத்தாக நடந்து கொண்டிருக்கிறது. மதர் ஆஃப் டெமோக்ரஸின்னு சொல்லக்கூடிய இந்தியா. மோடி சொல்கிறார், இந்தியா உலக உலக ஜனநாயகத்துக்கு இந்தியா தான் தாயின்னு. ஆனால் நடைமுறையில் அந்த தாயை எந்த அளவுக்கு மோடி அரசு மானபங்கப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை நாம் நன்றாக பார்க்கலாம். ஆகவே ஃபைனான்ஷியல் டைம்ஸோட அந்த கட்டுரை, அந்த தலையங்கம் என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. வெளிநாட்டு பத்திரிகைகளுக்கு இது குறித்து பேசுவதற்கான தகுதி இருக்கிறதா என்றெல்லாம் நாம் பார்க்கக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு தகுதி இல்லைன்னு பேசுபவர்கள் ஒரு விஷயத்தை மறந்து விடுகிறார்கள். அவர்களுக்கு தகுதி இருக்கிறதா இல்லையா என்பது அல்ல இங்கே கேள்வி. அவர்கள் சொல்வது உண்மையா பொய்யா என்பது மட்டும்தான் கேள்வி. அப்படி பார்க்கும் பொழுது ஃபினான்ஷியல் டைம்ஸ் ஆகட்டும், Al Jazeera ஆகட்டும், உலகின் அத்தனை முன்னணி நாளிதழ்களும் மக்களால் மதிக்க பல அரசுகளால் நூற்றுக்கணக்கான நாடுகளால் பெரிதும் போற்றப்படுகிற, நம்பப்படுகிற, இன்ஃப்ளூயன்ஷியலாக இருக்கக்கூடிய பல அரசுகளின் முடிவுகளில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வெளிநாட்டு சஞ்சிகைகள், பத்திரிகைகள், ஊடகங்கள் இந்திய தேர்தல்கள் இந்த முறை நேர்மையாக நடக்குமா, நியாயமாக நடக்குமா, சமதளத்துடன் லெவல் பிளேயிங் ஃபீல்டில் நடக்குமா என்ற சந்தேகத்தை திரும்ப திரும்ப கிளப்பிக்கொண்டு தங்களுடைய ஐயப்பாட்டை வெளிப்படுத்தி கொண்டிருப்பது என்பது நிச்சயமாக இந்தியாவுக்கு ஒரு மிக பேர் அவப்பெயரை தான் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. உலக வரலாறிலே இல்லாத ஒரு மிக அற்புதமான ஒரு விஷயமாக ரெக்கார்ட் பிரேக் நூ ஒன் நூறு கோடி மக்கள் வாக்களிக்க இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நூறு கோடி மக்கள் வாக்களிக்க இருக்கிறார்கள். உலகம் கண்டிராத அற்புதமான நிகழ்வு. இந்த நிகழ்வில் இந்த திருவிழா நேர்மையாக நடக்க வேண்டும், நியாயமாக நடக்க வேண்டும் என்பதுதான் ஜனநாயகத்தில் நம்பிக்கொள்ள ஒவ்வொருவரின் ஆர்வமாக இருக்கிறது. அந்த விதத்தில் நாம் பார்க்கும்பொழுது சர்வதேச பத்திரிகைகள், செல்வாக்குமிக்க பத்திரிகைகள் தங்களுடைய ஐயப்பாட்டை, தங்களுடைய அச்சத்தை, தங்களுடைய கவலையை தெரிவிப்பதை இந்திய அரசும் இந்தியாவில் உள்ள அனைத்து கட்சிகளும், குறிப்பாக பிஜேபியும் பாசிட்டிவாக எடுத்துக்கணுமே ஒழிய அதை பார்த்து புலம்புறதும் இது என் உள்நாட்டு விவகாரம் நீ தலையிடக்கூடாதுன்னு சொல்கிறதும் அபத்தமானது, அயோக்கியத்தனமானது. எந்த நாட்டில் மனித உரிமை மீறப்பட்டாலும் அது குறித்து கவலை தெரிவிப்பதற்கான, பேசுவதற்கான உரிமை எல்லோருக்கும் இருக்கிறது. இது உள்நாட்டு விவகாரம்ன்ற பேசுபவர்கள் ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும். ஜனவரி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அமெரிக்க தேர்தல்கள் முடிந்தவுடன் கேபிட்டல் ஹில் இடத்தில் ட்ரம்ப் ஆதரவாளர்கள் உள்ளே புகுந்து சரமாரியாக அரசு அதிகாரிகளையும் டெமோக்ராட்ஸ் பைடன் ஆதரவாளர்களையும் தாக்கினார்கள். அப்பொழுது அதை கண்டித்து பிரதமர் நரேந்திர மோடி அறிக்கை வெளியிட்டார். அமெரிக்கா உள்ள நடக்கிற விஷயத்தை குறித்து நரேந்திர மோடிக்கு என்ன கவலை?
ஆளுங்கட்சி எதிர்கட்சி அடிச்சுக்கிறாங்க.
அடிச்சுக்கிறாங்க, ஆளுங்கட்சி எதிர்கட்சி அடிச்சுக்கிறான். அவன் நாட்டில் இராணுவம் இருக்குது, போலீஸ் இருக்குது, கோர்ட் இருக்குது, அவன் பார்த்துட்டு போகிறான். ஆனால் அது குறித்து சர்வதேச சமூகம் கவலை தெரிவித்தது. ஏன்னா தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு தோற்றுப்போன ட்ரம்ப் முடிவுகளை ஏற்க மறுத்து வன்முறையில் ஈடுபடுகிறார். அமெரிக்க ஜனநாயகமே இருநூறு ஆண்டு காலம் சந்தித்திராத அவலமான ஒரு ஆபத்தான நிலையில் என்று உலகம் இருந்தது. ஏன்னா அமெரிக்காவில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் உலகையே மொத்தமாக பாதிக்கும். அப்போ உலகின் பல நாட்டு தலைவர்கள் அதை கண்டித்து கண்டனம் தெரிவித்தார்கள். இந்திய பிரதமரும் நரேந்திர மோடியும் அது குறித்து கண்டனம் தெரிவித்தார். அப்போ அங்கே ஒரு நியாயம்னா இந்திய தேர்தல்கள் குறித்து சர்வதேச நாடுகள், சர்வதேச சமூகமும் சர்வதேச பத்திரிகைகளும் நாடுகளும், ஏன் ஜெர்மனி அமெரிக்காவுமே கவலை தெரிவித்தாங்க. அதில் என்ன தவறு இருக்க முடியும்? ஐக்கிய நாடுகள் மன்ற பொதுச் செயலாளரின் செய்தி தொடர்பாளர் கவலை தெரிவித்தார். அதற்கு என்ன நோக்கம் கற்பிப்பார்கள்? ஆகவே ஃபினான்ஷியல் டைம்ஸ் பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய இந்த தலையங்கமும் அல் ஜசீராவில் வந்திருக்கக்கூடிய செய்தி கட்டுரையும் இந்தியாவில் இந்த முறை இந்தியாவின் பதினேழாவது பொதுத் தேர்தல் நேர்மையாக நியாயமாக நடக்குமா என்கின்ற சந்தேகத்தை கிளப்பி இருக்கிறது. இது ரொம்ப நியாயமான சந்தேகம். இதை வந்து இந்தியாவின் உள்விவகாரங்களை தலையிடுவதாக எவரும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஜெர்மனியும் அமெரிக்காவும் தெரிவித்த கவலை என்பது நியாயமானது. இந்த உலகில் எந்த நாட்டில் மனித உரிமை மீறப்பட்டாலும் அது குறித்து கருத்து சொல்வதற்கான உரிமை எல்லோருக்கும் இருக்கிறது. இதை புரிந்து கொண்டால் அது இந்தியாவுக்கு நல்லது. இல்லைன்னா இந்தியன் டெமோக்ரஸி வந்து ஒரு சவலை பிள்ளையாக மாறி சத்து போகும்.
இப்ப இந்த இடத்துல தான் என்ன கேள்வி வருது அப்படின்னா, பாஜக கிட்டத்தட்ட சுற்றி இருக்கக்கூடிய அண்டை நாடுகள் எல்லோருடமான எல்லோருடனுமான அந்த நட்புறவை கடந்த பத்து ஆண்டுகளில் கொஞ்சம் மோசமான நிலைக்கு கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு சார்ஜ் இருக்கும் பொழுது, ஆனா விஸ்வகுரு அவர் தான். எல்லா நாடுகளோடுமான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்ல பல விதமான விஷயங்கள் முரண்கள் இருந்தாலும் அவர் விஸ்வகுருன்னு ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடியவர்கள் இதை எப்படி எடுத்துக்க போறாங்க? அவரை எதிர்த்து சர்வதேச நாடுகள் சதி செய்கிறதுங்கிற லெவலுக்கு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்படிதான் இந்த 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 விமர்சனம் அதிகமானால், இந்த இந்த விமர்சனம் கூர்மை அடைந்தால் வரும் நாட்களில், இன்னும் நம்ம இப்போ நாற்பத்தஞ்சு நாள் இருக்குது எலெக்ஷனுக்கு, நாற்பது நாள் இருக்குது. இந்த கட்டத்தில் இந்த விமர்சனம் மேலும் மேலும் கூர்மை அடைந்தால் பிஜேபி இருக்கவே இருக்குது. தேசபக்தி, தேச தேச ஒற்றுமை, இந்தியாவின் உள்விவகாரங்களை தலையிடுகிறார்கள், சதி, இந்தியாவுக்கு எதிராக சர்வதேச சதி, இந்து மதத்துக்கு எதிரான சதி என்று அருந்து போன ரெக்கார்டை எடுத்துகிட்டு வந்து நிற்பானுங்க. இவனுங்க உலகத்தில் இருக்க எல்லா நாட்டை பற்றியும் பேசுவானுங்க. ஆனால் உள்ளூரில் அட்டி அட்டுழியம் நடக்குது, அநியாயம் நடக்குது, அராஜகம் நடக்குது, அழிச்சாட்டியம் நடக்குது, பஞ்சமாக பாதகம் நடக்குதுன்னா அதை பற்றி யாராவது கருத்து சொன்னாங்கன்னா இருக்கவே இருக்குது தேசபக்தி, அதை கையில் எடுத்துப்பானுங்க. மறந்துடாதீங்க பெர்னாட் ஷாவை, நூற்றம்பது வருஷத்துக்கு மேலே சொன்னார் ஜார்ஜ் பெர்னாட் ஷா, தேசபக்தி, தேச விரோதி, தேச துரோகி இவையெல்லாம் அயோக்கியர்கள் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. இந்தியாவில் இன்றைக்கு நடப்பதை நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே கண்டுபிடித்து தன்னுடைய ஞான திருஷ்டியால் சொன்னவர் தான் ஜார்ஜ் பெர்னாட் ஷா.
ஏன்னா இப்ப கச்சத்தீவு விவகாரம்ங்கிறத பிரதமரும் ஜெய்சங்கர் அவர்களும் பேசினதுதான் பிரச்சனை. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இங்க என்ன பேசினாலும் கடந்திருப்போம்.
ஆ யாருமே அது அது ஒரு இஷ்யூ. இப்போ நட்டாவும் அண்ணாமலையும் பேசினா அது யாரும் எடுத்துக்க போகிறதில்ல. ஜெய்சங்கரும் மோடியும் பேசும்போது எவ்வளவு கீழ்த்தரமான அரசியலை பாஜக கையாளுகிறது என்பது தான் இதில் இருக்கக்கூடிய சிக்கல். இவ்வளோ பேசுகிற ஜெய்சங்கர் நேற்று கூட திருவனந்தபுரத்தில் பேசியிருக்காரு. ஃபாலோப்பை பற்றி பேசணும் இல்லை. சரி, அவங்க காங்கிரஸ் துரோகம் பண்ணிச்சு, திமுக துணை போச்சு, ஃபைன், நியாயம், ஒத்துக்கிறோம், உண்மை, ஃபைன். நீ என்ன பண்ண போகிற? இப்போ பவர் காந்தினா திரும்ப வாங்க போறியா? அதை பற்றி ஏன் பேச மாட்டேன்ற? தார வாத்துட்டான் தார வாத்துட்டான் அதான் தெரிஞ்ச கதையாச்சு. அதை பேசுறதுக்கு நீ எதுக்கு? ஐம்பது வருஷமாக ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் நடந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை பற்றி நீ இப்போ ஏன் பேசுகிற? சரி, இந்த பத்து வருஷம் நீ என்ன பண்ண நான் கேட்கல, நான் அதை கேட்கல. கேட்குறது என்னன்னா, இந்த இந்த பெரிய கண்டுபிடிப்பை, விஞ்ஞான கண்டுபிடிப்பை சொன்னல, ஐம்பது வருஷத்துக்கு மேலே இந்தியாவுக்கு எதிராக இந்திரா காந்தியும் கருணாநிதியும் துரோகம் பண்ணாங்கன்னு.
இப்போ நீ அடுத்து என்ன பண்ண போகிற? நாம நல்லா கவனிங்க, பத்து வருஷத்தில் நீ என்ன பண்ண நான் கேட்கல. ஐம்பது வருஷத்துக்கு மேலே இந்தியாவுக்கு இந்திரா காந்தியும் கருணாநிதியும் துரோகம் பண்ணிட்டாங்கன்னு நீ சொல்கிறல்ல, நீ என்ன பண்ண பத்து வருஷம் நான் கேட்கல. நான் கேட்கறது துரோகம் பண்ணிட்டாங்கன்னு பொது வெளியில் வைக்கிறல்ல, அடுத்து நீ என்ன செய்ய போகிறன்றதை சொல்ல.
ஆக்ஷன் பிளான்
ஆக்ஷன் பிளான் என்ன உனக்கு? உன்னால் ஒன்றும் ஒரு டேஷும் உன்னால் எடுக்க முடியாது, முடியாது உன்னால். அவன் முழுக்க சீனா கண்ட்ரோலுக்கு போயிடுவான். ஏற்கனவே அங்கே வெறிகுண்டு நிற்கிறானுங்க இந்தியாவுக்கு எதிராக. முப்பத்தஞ்சு லட்சம் தமிழர்களோட உயிருக்கும் உடமைக்கும் ஜெய்சங்கரும் நரேந்திர மோடியும் ஊறு விளைவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை ப சிதம்பரம் சொல்கிறாரு. தமிழர்களுக்கு எதிரான வன்முறை அங்கே மீண்டும் வெடிப்பதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் எடுக்கின்றன. மோடியும் ஜெய்சங்கரும் கச்சத்தீவை பற்றி பேசுறதால. நீ அடுத்து என்ன செய்ய போகிற அதை சொல்ல. ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் இந்திரா காந்தி தப்பு பண்ண துரோகம் பண்ணாங்க, கருணாநிதி துணை போனாருன்னு பேசுறியா? நீ வந்து அடுத்து என்ன செய்ய போகிற? பத்து வருஷத்துக்கு மேலே என்ன செஞ்சா நான் கேட்கல. அடுத்து நீ என்ன செய்ய போகிற? உன்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னா அப்போ ஏன் பேசுகிற? கருணாநிதி ஆ அதுவும் உத்தரப்பிரதேசத்தில் நீ பேச வேண்டிய அவசியம் என்ன வந்தது?
உத்தரப்பிரதேசத்துல போய்
கச்சத்தீவுக்கும் மீரட்டுக்கும் மீரட்டு மக்களுக்கும் என்ன சம்பந்தம்? ஏதாவது புரியுமா உனக்கு? நான் இஷ்யூவாக பார்த்து நீ கிளப்புற, அது பத்திக்க மறுக்குது. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நீங்கள் தோல்விகளை தான் சந்திக்கிறீங்க.
சார், இப்ப அந்த இடம் தான் பைலேட்டரல் ரிலேஷன்ஸை விட, இரண்டு நாடுகளுக்கு இடையிலான சுமூக உறவை விட எலக்டோரல் விக்டரி தான் முக்கியம்னு பிஜேபி வந்துருச்சா அப்ப?
எக்ஸாக்ட்லி. ராஜ்ய உறவுகளோ டிப்ளமசியோ எதுவுமே இல்லை. தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு எந்த கேடுகட்ட கேவலமான இழிவான காரி துப்பக்கூடிய காரியங்களை கூட நாங்கள் செய்வோம். அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. என்ன வேணால் நடக்கட்டும், எவன் தாலியாக இருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் ஜெயிக்கணும். இது இந்தியாவுக்குள்ளே மட்டுமே இவங்க பண்ணிகிட்டு இருக்க வரைக்கும் இந்த காரி உமிழ வேண்டிய காரியத்தை நம்ம சகிச்சுக்கிட்டு போகிறோம். இன்றைக்கி சர்வதேச உறவுகளில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய காரியங்களை மோடியும் ஜெய்சங்கரும் செய்கிறாங்க. மோடி செய்கிறாருன்னா ஜெய்சங்கர் புத்தி எங்கெங்கே போச்சு? கரியர் டிப்ளமாட்டுங்க அவர், ஐஎஃப்எஸ் ஆஃபீஸரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு தொண்ணூறில் ஐபிகேஎஃப் அங்கே இருக்கும்போது இந்திய தூதரகத்தில் பொலிட்டிக்கல் அட்வைசராக இருந்தவர். ஸ்ரீலங்கா எவ்வளோ ஹாட் பொட்டேட்டோன்னு அவருக்கு தெரியும். எதுக்கு கச்சத்தீவை கொடுத்தாங்க இந்திரா காந்தி? சைனீஸ் இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாகிட்டு இருக்கு, அதனால தான் கொடுத்தாங்க. அதுக்கு இணையாக நம்ம வேறு பகுதிகளை வாங்கணும், கன்னியாகுமரியில் ஆயில் வெல்த் இருக்க பகுதியில். அதை சொல்ல மறுக்கிறாரு அண்ணாமலை. நடுப்புற சில பக்கத்தை காணோன்னு அதை கீழ்ச்சி எடுத்து போட்டுட்டு தானே பேசுகிறாரு. அண்ணாமலைக்கு தான் புத்தி இல்லை, ஜெய்சங்கருக்கு எங்கே போச்சு புத்தி? அண்ணாமலையோ நட்டாவோ பேசினா அது லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிடலாம். ஜெய்சங்கர் ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர், அவர் இப்படி பேசலாமா? அவர் ஒரு டிப்ளமேட் இல்லை. சர்வதேச சமூகம் entire diplomatic class in India B J P மீது அவ்வளவு கோபத்தில் இருக்குது. விஷயம் அறிஞ்ச bureaucrats, retired and serving bureau காரி துப்புறாங்க ஜெய்சங்கரை. இவர் இப்படிலாம், இவர் ஒரு மோடி அரசியல்வாதி எதை வேணால் பேசுவார், ஐஎஃப்எஸ் ஆஃபீஸருக்கு இது புத்தி வேணான்றாங்க. இது எவ்வளோ சீரியஸான இஷ்யூ தெரியுமா? சர்வதேச அரங்களை இந்தியாவை தனிமைப்படுத்துகிற இஷ்யூ. இன்னொன்று, நீ தொட முடியாததை வியன்னா கன்வென்ஷன் படி கவர்டு அக்ரிமெண்ட். அது வியன்னா கன்வென்ஷன் என்னன்னு தெரியும்ல, எல்லா நாடுகளும் சேர்ந்து போட்டதை. ஒவ்வொரு நாட்டுக்குமான விஷயங்களில் வந்து எல்லா நாடுகளும் கடைபிடிக்க வேண்டிய, இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவுகளில் கடைபிடிக்க வேண்டிய அடிப்படை விழுமியங்களை கொண்ட விஷயம். இல்லைன்னா இந்திய கடற்படையை இப்போ அமைச்சு இப்போ பிடுங்கி எடுத்துருவியா அங்கேருந்து? Then India will be considered as a rogue state.
அமெரிக்கா செய்கிறதையோ இஸ்ரேல் செய்கிறதையோ இந்தியா செய்ய முடியாது. சொல்யூஷன் என்னங்க? ஐம்பது வருஷமால இவன் துரோகம் பண்ணா, இந்திரா காந்தி துரோகம் பண்ணாங்க, கருணாநிதி துரோகம் பண்ணாருன்னு பேசுகிறாள். சரி, அவங்க துரோகம் தான் பண்ணாங்க, உண்மைதான், ஃபைன். நீ என்ன பண்ண போகிற? அடுத்து என்ன பண்ண போகிற? அதை பற்றி எதுவுமே பேசாமல் கொடுத்துட்டான் கொடுத்துட்டான்றதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமாச்சே. திமுகவும் கருணாநிதியும் ஸ்டாலினும் ஜெயலலிதாவும் பண்ணுற அரசியலுக்கு ஈக்குவலாக அண்ணாமலையும் நட்டாவும் பண்ணலாங்க. மோடியும் அமி ஜெய்சங்கரும் பண்ண முடியாது. நாலாந்தர அரசியல்வாதியை விட கீழ்த்தரமாக, கேவலமாக, இழிவாக நடந்து கொள்கிறார் ஜெய்சங்கர். இந்த ஆள்லாம் எப்படி வந்து ஃபாரின் சர்வீஸ் ஆஃபீஸராக இருந்தாருன்னே புரியல நமக்கு. இது சர்வதேச அளவில் இந்தியாவுக்கு எவ்வளோ பெரிய ஒரு தலைகுனிவு. அறிவுள்ள பியூரோக்ராட்ஸ் எல்லாம் காரி துப்புறான். இது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு. கருணாநிதி அன்றைய வெளியுறவுத்துறை செயலர் கேவல் சிங்கு கிட்ட வாக்குறுதி கொடுத்தாருன்றது சீக்ரெட் டாக்குமெண்ட்டு. அதை எப்படி பொது வெளியில் வைப்ப? எப்படி வைக்க முடியாது?
ஸ்டேட்டுங்கிறது கண்டினியூவிங் என்டிட்டி.
ஸ்டேட் என்று கண்டினியூங் என்டைட்டிங்க. கருணாநிதியோ ஜெயலலிதாவோ வருவாங்க போவாங்க, இந்திரா காந்தியோ மோடியோ வருவாங்க போவாங்க. ஸ்டேட் என்றைக்குமே பர்மனெண்ட்டு. இந்திரா காந்தி கவர்மெண்ட் எடுத்த முடிவை ஏன் வாஜ்பாயால் மாற்ற முடியல? இத்தனைக்கும் ஜ அந்த முடிவை எடுத்து பார்லிமெண்ட்டில் டிஸ்கஷன் வரும்போது கச்சத்தீவை கொடுக்கறதை எதிர்த்து பேசினவர் வாஜ்பாய்.
அவரே பிரதமராக வந்தார்,
அவரே பிரதமராக இருபத்தி நாலு வருஷம் பொறுத்து வந்து ஆறு வருஷம் இருந்தார். கச்சத்தீவை தொடலை அவர். ஏன்னா அவருக்கு குறைஞ்சபட்ச புத்தி அறிவு இருந்தது. இப்போ இருக்கிறவருக்கு அது கிடையாது. அது தொட முடியாதுன்னு அவருக்கு தெரியும். அங்கே எந்த அளவுக்கு சீனர்களோட ஆக் ஆதிக்கம் அதிகமாக. இந்திரா காந்தி அந்த முடிவு எடுத்ததுக்கு காரணம் ரெண்டு மூணு காரணங்களில் ஒன்று, சீனர்களோட ஆதிக்கத்தை மட்டுப்படுத்தணும், இல்லாட்டி அவன் சைனா பக்கம் போயிடுவான். ரெண்டாவது, நம்ம ஒன்றும் சும்மா தாராவாத்தில் அதை கொடுத்துட்டு ஆயில் வெல்த் இருக்கக்கூடிய பகுதியை நம்ம வாங்குகிறோம். எங்கள் கன்னியாகுமரி கிட்ட பெல்வெதர் என்னமோ ஒரு இடம், அது வந்து அதை வாங்குகிறோம் நம்ம. அதை வாங்கும்போது அந்த நேரத்தில் அவங்களுக்கு அங்கே ஆயில் இருக்குன்னு தெரியாது. கேவல் சிங் அதை கன்வின்ஸ் பண்ணுறாரு கருணாநிதியை. அவங்க இது வரைக்கும் உணரல, அதை உணர்ந்துட்டாங்கன்னா நமக்கு இன்னும் சிக்கலாயிடும், ஒத்துக்கோங்கன்றாரு. மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மே மாதம் பொக்ரானில் அணுகுண்டு வெடிப்பு சோதனை இந்திரா காந்தி நடத்துகிறாங்க. அப்போ உலக நாடுகளெல்லாம் இந்தியாவை பகிஷ்கரிக்குது. அந்த நேரத்தில் இந்தியாவுக்கு ஆதரவாக இருந்த நாடு இலங்கை, அந்த குட்டி நாடு வாக்களித்தது.
வாக்களித்தார்.
அந்த அதாவது சர்வதேச அளவில் இந்தியாவுக்கு ஆதரவாக பேசின நாடு. அதற்கு பிரதிபகாரமாக தான் இந்திரா காந்தி அதை கொடுக்குறாங்க. இவ்வளோ விஷயம் இருக்குது அதில். இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. முதல்ல அது ஒரு ஒரு குட்டி தீவுங்க. அது ஒன்றுமே இரநூத்தி ஐம்பத்தஞ்சு முந்நூறு சதுர முந்நூறு ஏக்கர் அவ்வளோதான். எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத. அங்கே குடி தண்ணீர் கிடையாது. அங்கே போய் அந்த காலத்தில் மீன் வலையை உலர்த்த போனவன், இப்போ இருக்க மீன் வலையை அங்கே உலர்த்த முடியாது. அந்த காலத்தில் உலர்த்த போனவன் உணவையும் உணவையும் தண்ணீரையும் எடுத்துகிட்டு போயிடுவான். போட்டு தண்ணி கிடையாது அங்கே. எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத லேண்ட் அது. அந்த கோயில் திருவிழா நடக்கும், அந்தோணியார் திருவிழா மார்ச் மாதத்தில், அதுக்கு போவானுங்க, அவ்வளோதான். இவ்வளோ விஷயம் இருக்குதுங்க. குறைஞ்சபட்ச அறிவு கூட இல்லாமல் சர்வதேச உறவுகளை பற்றின மோடிக்கு தான் இல்லை, ஜெய்சங்கர் எங்கே போச்சு புத்தி? இதில் இந்த ஹோல் ட்ராமாவில் ஜெய்சங்கரோட பிஹேவியர் தான் அருவருப்பின் உச்சம்.
கேவலமாக இருக்குது அவரோட பிஹேவியர். அதாவது பதவிப்படுத்தும் பாடு. இத்தனை நாள் அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கு எந்த அர்த்தமுமே இல்லைங்க. இந்த கேடுகட்ட காரியத்தை இந்த இந்த அரசியல் பண்ணுறானுங்கல்ல, கீழ்த்தரமான அரசியல் பண்ணுற அரசியல்வாதிகள், எல்லா கட்சியிலையும் எல்லா எல்லா இடங்கள்லையும் இருக்கக்கூடிய கீழ்த்தரமான அரசியல்வாதிகள் பண்ணிட்டு போட்டும். அது திமுகவோ அண்ணா திமுகவோ பிஜேபியோ பண்ணிட்டு போட்டும். ஜெய்சங்கர் மாதிரி ஒரு கரியர் டிப்ளமேட், முப்பது வருஷம் ஃபாரின் சர்வீஸில் இருந்தவர், அவர் பண்ணலாமா இதை? அது இன்றைக்கி இருக்க சர்வதேச சூழலில்.
It maybe subject to correction. Jaishankar B J P head குவார்டர்ஸ்ல உட்காந்து கொடுத்த பிரஸ் மீட்
ஜெய்சங்கர் பிஜேபி ஹெட் குவார்ட்டர்ஸில் கொடுத்த ப்ரெஸ் மீட்டுங்க. அந்த ஆளுக்கு புத்தி கெட்டு போச்சுங்க. அந்த ஆளுக்கு புத்தி சுத்தமாக கெட்டு போச்சு. அவர் கடைசி காலத்தில் தான் பேரை கெடுத்துக்கிறாரு. பதவி படுத்தும் பாடு இது. இது ஓட்டையும் கொடுக்காது, இதை புரிஞ்சுக்கோங்க. இது வந்து தமிழ்நாட்டில் கச்சத்தீவை கருணாநிதி தார வாத்தாரு, இந்திரா காந்தி தார வாத்தாங்கன்றது காங்கிரஸ் திமுகவுக்கு எதிராக சத்தியமாக திரும்பாது. இலங்கை பிரச்சனையோ கச்சத்தீவு ஆ கச்சத்தீவு பிரச்சனையோ இலங்கை தீவு பிரச்சனையோ இந்தியாவில் வந்து தமிழ்நாட்டில் தேர்தல் இஷ்யூவே கிடையாது.
அதிமுக இத்தனை வருஷமா பேசிட்டு இருக்கு.
ஏங்க அப்படின்னா வைகோ என்னைக்கு பிஎம் ஆயிருக்கணுங்க, சிஎம் ஆயிருக்கணும். One agenda party. காலம் பூரா இலங்கை பிரச்சனையை பற்றி மட்டுமே, விடுதலை புலியை பற்றி மட்டுமே, கச்சத்தீவை பற்றி மட்டுமே பேசின வைகோ இன்னைக்கு அங்கீகாரம் இழந்து அவர் புள்ள நிற்கிற தொகுதியில் சுயேட்சை சின்னத்தை தீப்பொட்டி சிக்னலில் நிற்கிறாருங்க. அவங்க பம்பரம் சொன்னவங்க கூட தாரம் வந்துச்சு. கச்சத்தீவோ இலங்கை பிரச்சனையோ போல் இஷ்யூவே கிடையாது. ஒரு ஓட்டு திமுகவுக்கு பிஜேபி காங்கிரஸுக்கு குறையாது, பிஜேபிக்கு கூடாது. வட இந்தியாவில் இருக்கணும் கச்சத்தீவு இஷ்யூவே கிடையாது. எதுக்காக இதை பேசுகிறாங்க மோடியும் ஜெய்சங்கரும்? திமுகவுக்கு பதில் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அவங்க தங்களை தாங்களே சேற்றுக்குள் முக்கி எடுத்துக்கொள்கிறார்கள். அதை கடந்து போகணும். ஒவ்வொரு தேர்தல்லையும் தான் திமுக அண்ணா திமுக இந்த நாடகத்தை ஆடுறாங்க. ஆமாம், கருணாநிதி துரோகம் பண்ணாருன்னா பண்ணார், ஆமாம். இன்றைக்கி அதை பேசி என்ன பிரயோஜனம்? ஐம்பது வருஷம் ஓடி போச்சு. ரெண்டாவது, இந்த மேட்ரு சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங்கில் இருக்குன்றான். சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங்கில் இருக்கும் மேட்டரை பற்றி மோடியும் ஜெய்சங்கர் எப்படி பேச முடியும்? திமுக பேசலாம், அண்ணா திமுக பிஜேபி பேசலாம், மோடி எப்படி பேச முடியும்? அவர் பிரைம் மினிஸ்டர். அப்போ நீ வகிக்கிற பதவியோட முக்கியத்துவமே உனக்கு தெரியல.
நாற்பது
வெளியுறவுத்துறை அமைச்சர் எப்படி பேசலாம்? இந்த மேட்டர் is sub judice. ரெண்டு பெட்டிஷன் சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங். ஏங்க அரசியல்வாதிகள் இந்த கேவலமான வாக்கு வங்கி அரசியலுக்காக, ஓட்டு பொறுக்கி அரசியலுக்காக எதை வேணால் பேசுவாங்க. ஒரு பிரதம மந்திரியும் வெளியுறவுத்துறை அமைச்சர் அதை பேசலாமாங்க? இதோட விளைவுகள், பாரதூரமான விளைவுகள் என்ன? சிவசங்கர் மேனன் முன்னாள் வெளியுறவுத்துறை செயலாளர் அழகாக ஹிந்துவில் பேசியிருந்தார். இது ரொம்ப ஆபத்தானது, இந்தியாவுக்கு தலைகுனிவை ஏற்படுத்தக்கூடியது, மிக மிக ஆபத்தான விளைவுகளை உண்டாக்கக்கூடிய காரியத்தை ஜெய்சங்கரும் மோடியும் செய்கிறாங்கன்னு அவர் சொல்கிறார். டிப்ளமசி, ராஜதந்திரம், வெளிநாடு உறவுகள் குறித்த அடிப்படை புரிதல் உள்ளவர்கள் யாரும் சிவசங்கர் மேனன் பேசுவது போலத்தான் பேசுவார்கள்.
சர்வதேச நாடுகள் மற்றொரு கன்சர்னை தெரிவிக்கிறது. இந்தியாவில் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சிஸ், பிரிமியர் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சிஸாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய செயல்பாடுகள் குறித்து அப்படிங்கிறத பார்க்கிறோம். பட் டுவர்ட்ஸ் எலெக்ஷன் வரும்போது சில விஷயங்கள் அவங்களுமே டோன் டவுன் ஆகிறாங்களோங்கிற மாதிரி இருக்கு. உதாரணத்துக்கு ஐடி உடனடியாக நாங்கள் காங்கிரஸோட அக்கௌண்ட்ஸை ரிட்ரைவ் பண்ண மாட்டோங்கிறதோ, இடி வந்து ஆம் ஆத்மி சஞ்சய் சிங்குக்கு பெயிலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காததோ, சிபிஐ அவங்களுடைய இதை தாண்டி செயல்பட வேண்டியிருக்கு, ரொம்ப தின்னா வந்துட்டாங்க, நேஷனல் செக்யூரிட்டி போன்ற விஷயங்கள்ல வரணும் அப்படின்னு சீஃப் ஜஸ்டிஸ் வேற ஒரு இடத்துல பேசுறதோ, எலெக்ஷன்ஸ் நெருங்கும்போது அவங்களும் கொஞ்சம் டோன் டவுன் ஆக வாய்ப்பு இருக்கா இல்ல? ஏன்னா குளோபல் கன்சர்ன்
எனக்கு என்னமோ அவங்க டோன் டவுன் ஆவாங்கன்னு தோணலை. ஏன்னா அவங்க மோடியின் இரும்பு பிடியில் இருக்கிறார்கள். அவங்கள பொறுத்த வரைக்கும் கழுத்தில் கத்தியை வச்சிருக்காரு மோடி, பயந்து வேலை செய்கிறாங்க. கழுத்தில் கத்தியை வச்சு ஒருத்தவங்க கிட்ட கழுத்து வாங்கும்போது அந்த நிமிஷம் உயிர் தப்பிச்சா போகணும், நீங்கள் கழுத்து போட்டுருவீங்க. நாளைக்கு வந்து நீங்கள் வந்து கோர்ட்டில் நின்று பதில் சொல்லும்போதோ போலீஸ் முன்னால் நின்று பதில் சொல்லும்போது நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க. இன்றைக்கி உயிர் தப்பிச்சா போதுன்றது தான் மிரட்டலுக்கு உள்ளாகக்கூடிய மனிதனின் பிரதான இப்போ முன்னுரிமையாக இருக்க முடியும், ப்ரையாரிட்டியாக இருக்க முடியும். நாளைக்கு என்ன நடக்குன்றதை பற்றி அவன் இன்றைக்கி கவலைப்பட முடியாது. அதனால் இது அவர்கள் வந்து பெரிய அளவில் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சிஸ்னால் நாற்பது நாள் இருக்குது, மாறுவார்கள் என்று நான் நம்பவில்லை. நாற்பத்தஞ்சு நாள் இருக்குது, அவங்க மாறுவாங்கன்னு எனக்கு தோணலை. கடைசி நிமிடம் வரையில் மோடி சொல்லுவதை கேட்டு தான் அவங்க ஆடுவாங்க. ரிசல்ட் மாறணுங்க. ரிசல்ட் வந்து பிஜேபிக்கு ஒரு எழுபது எண்பது சீட்டு துண்டு விழுதுன்னா அப்போ மாறுவானுங்க கண்டிப்பாக. அப்போ திரும்புவானுங்க, எதிராக திரும்புவானுங்க. அப்போ இந்த அட்டுழித்தெல்லாம் பண்ண முடியாது. தேர்தலில் மக்கள் பிஜேபிக்கு பாடம் புகட்டி முழுவதும் தோற்கடிக்க முடியாவிட்டாலும் இப்போ இருக்கிறதுல ஒரு நூறு சீட்டை குறைச்சாங்கன்னா கூட பிஜேபிக்கு புத்தி வரும். மோடி இல்லாமல் வேறு யாராவது கூட்டணி சர்க்கார் அமைச்சா கூட ஓரளவாவது நாடு வந்து உருப்பிடும். அப்படி இல்லை மறுபடியும் தேர்ட் டேர்ம் இவ்வளோ நடந்த பிறகும், பத்து வருஷம் இவ்வளோ அட்டுழியத்தை பார்த்த பிறகும், பத்து வருட பஞ்சமாக பாதகங்களை பார்த்த பிறகும் மீண்டும் மோடிக்கு நாங்கள் தனி மெஜாரிட்டியை தான் கொடுப்போம்னு இந்தியர்கள் முடிவு செய்வார்களே ஆனால் நாம் பேசுவதற்கு எதுவும் இல்லை.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல், பல விஷயங்கள். அது இங்க இருக்கக்கூடிய தேர்தல் என்பதை தாண்டி இந்தியாவினுடைய நம்மளுடைய அந்த நாட்டுக்கான மரியாதை அப்படிங்கிறது குளோபல் ஃபோரம்ல என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறது தொடர்பானதாகவும் இது இருக்கிறது.
எக்ஸாக்ட்லி.
இவர்களுடைய பதற்றத்திற்காக இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அதோடு அவங்களோட மட்டும் அது முடிஞ்சிட போறது இல்லைங்கிறது தான். ஏன்னா அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார்கள், எல்லோரையும் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய இடத்தில் இருக்கிறார்கள். அடுத்தடுத்த நிலைகள் இது எப்படி போகுதுங்கிறத பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.